காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ காலேஜ் எல்லாம் முடிய போகுது. புதுசாக அட்மிஷன் வரப்போகுது. அது இல்லாமல் கோர்சஸ் முடிச்சுட்டு மாணவர்கள் வெளியே வர போகிறாங்க. சர்டிஃபிகேட்டுக்காக மல்லு கட்ட போகிறாங்க. ஃபீஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது தனியார் கல்லூரிகளில். இது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு. இது என்னென்னா AIR 2025 Uttarakhand 11, பக்கம் 11. AIR 2025 Uttarakhand பக்கம் 11, Bindiya Khatri versus State of Uttarakhand. இது பிஏஎம்எஸ் கோர்ஸு. இதில் வந்து என்ன சட்டம்னா, Uttarakhand Unaided Private Professional Educational Institution Regulation of Admission and Fixation of Fees Act. அதே மாதிரி ஆக்ட் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இதில் முக்கியமான வார்த்தைகள் என்ன, காம்படென்ட் அத்தாரிட்டி, அவங்க வந்து ரெகுலேட்டரி கமிட்டி, அவங்க தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே ஒரு அப்பலட் அத்தாரிட்டி இருக்குது. என்ன பிரச்சனைன்னா, இவங்க எப்போ வேணாலும் ஃபீஸ் என்ஹான்ஸ் பண்ண முடியுமா? அப்படி என்ஹான்ஸ் பண்ணுற ஃபீஸ் வந்து முன்னிட்ட தேதியோடு செயல்படுத்தணுமா இல்லை பின்னிட்ட தேதியோடு செயல்படுத்தணுன்றது தான் இஷ்யூஸு. இது உத்தரகாண்ட் நீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு, நீங்கள் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஃபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி என்ஹான்ஸ் பண்ண முடியும், அப்பப்போ பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து நீங்கள் முன்னிட்ட தேதியோட ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியாது, பின்னிட்ட தேதிக்கு சேர்ந்தவங்களுக்கு தான் இந்த நீங்கள் இந்த இன்னும் என்ஹான்ஸ்டு ஃபீஸ் வந்து அப்ளிகேபிள் ஆகும்னு சொல்லிட்டு இந்த அப்பலட் அத்தாரிட்டி போட்ட உத்தரவை கேன்சல் பண்ணிவிட்டு ரிட் பெட்டிஷன்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அவங்க முதல்ல சேரும்போது என்ன ஃபீஸ் இருந்ததோ அந்த ஃபீஸ் தான் அப்ளிகபிள்னு சொல்லிவிட்டு சர்டிஃபிகேட்லாம் கூட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது Bindiya Khatri versus State of Uttarakhand AIR 2025 Uttarakhand 11. கொஞ்சம் வச்சு வச்சு வழக்குங்களுக்கு உதவும். அடுத்தது மிகவும் ஒரு துக்ககரமான செய்தி, வருத்தமான செய்தி என்னென்னா, பாருங்கள், நான் 43 வருஷம் ஆயிடுச்சு வக்கீலாகி, 42 வருஷமாக எம்ஹெச்ஏல மெம்பராக இருக்கேன். என்ன ஒரு வாட்டி என்னை வந்து எம்ஹெச்ஏ தலைவராக கூட தேர்ந்தெடுத்தாங்க. அது கொஞ்ச நாளில் ஹைகோர்ட் வந்து அதில் இன்டர்ஃபியர் பண்ணிச்சு, தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை சரியில்லைன்னு சொல்லிட்டு. அது ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் ஜஸ்ட் பேரை பார்த்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு இருந்தோம். தேவதாஸ் சாரை, அந்த நிறைய பேரெல்லாம் டீப்பாக கேன்வாஸ் பண்ணாமல் தேர்ந்தெடுத்தோம். காலப்போக்கில் வந்து சில பேர் வந்து டீப்பாக கேன்வாஸ் பண்ணி ஏதோ பண்ணி பண்ணி கடைசியில் அந்த தேர்தல் முறை வந்து இந்திய ஜனநாயக தேர்தல் முறை இப்போ இருக்கிற முறைக்கு ஈடாகவும் அதை விட மிஞ்சுகிற அளவுக்கு வந்துடுச்சு.
தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர்களில் வந்து பெரும்பாலும் வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்க ப்ராக்டிஸும் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த நிர்வாகமாக தேர்ந்தெடுக்கிறவர்கள். ஆனால் இப்போது நடுவில் சில காலங்களில் வந்து வெறும் இந்த தேர்தல் போராட்டம் இவங்களை மாத்திரமே ஈடுபட்டுட்டு நீதிமன்றங்களில் வந்து அதிகமாக கவனம் செலுத்தாமல் வேறு வழியில் வருமானத்தை ஈட்டிக்கொண்டு நிர்வாகிகள் வந்து அதை ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. மறுபடியும் சில மாற்றங்கள் வந்து நன்றாக பயிற்சி பெற்ற வழக்கறிஞர்களாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க கான்சன்ட்ரேஷன் வந்து சங்கத்தினில் இருக்குது, நூலகங்கள் அமைக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. எல்லாம் கரெக்டு தான். அவர் இந்தியன்னு ஒருத்தர் ரொம்ப வருஷமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். கொஞ்சம் சுறுசுறுப்பானவர். அவர் வந்து எப்போவுமே வழக்கறிஞர்கள் போராட்டங்கள் அதில் துருதுருன்னு இருப்பார். இப்போ என்ன பிரச்சனைன்னா, அவர் வந்து இப்போது திடீர்னு நான் ரொம்ப நாளாக வர்றதில்லை. ஏன்னா சில நேரங்களில் வந்து 1-2 பேர் ஜாதி மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிற சில வழக்கறிஞர்கள் வந்து அந்த கூட்டத்தை தன் கூட எப்பவுமே வச்சுக்கிட்டு அராஜகம் பண்ணிட்டு எதையாவது பண்ணுறதுனால நான் இப்போல்லாம் அவாய்ட் பண்ணிடுறேன், இதெல்லாம் போகிறதே இல்லை. சரி, ரொம்ப நாள் ஆச்சே, பாட்டு போட்டி தான் நடத்துகிறாங்களே சரின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டிக்கு நேற்று போனேன். இதில் என்னன்னா, இப்போ போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் நாங்கள் வந்து 2வது ரோவில் போய் உட்கார்ந்தோம். நானும் ஒரு 2-3 மூத்த வழக்கறிஞர். இவர் அங்கேருந்து இறங்கி வந்து, சார் நீங்கள் இங்கே உட்காராதீங்க, இது எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்களுக்கு தான், ப்ரோட்டோக்கால் மெயின்டைன் பண்ணணுன்னாரு. சரி, என்னத்துக்கு இவங்ககிட்ட போய் மல்லு கட்டுன்னு நாங்கள் வந்து பின்னாடி உட்காந்துட்டோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் அப்புறம் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த நிகழ்வை வந்து பதிச்சு போட்டிருக்காங்க. முதல் வரிசையில் யார் உட்காந்து, எத்தனை நிர்வாகிகள் உட்காந்துக்கிறாங்கன்னு காட்ட பாருங்கள், அதுலேயே தெரிஞ்சிடும். அந்நியர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. 2வது வரிசையில் அது கூட கிடையாது, எந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரும் நிற்கல. இவருக்கு வேண்டியவங்களை கொண்டாந்து உட்கார வச்சுருக்காரு, எலமெண்ட்ஸை கொண்டாந்து உட்கார வச்சுருக்காரு. அது ஒன்றாச்சா. ரெண்டாவது வந்து இவரே அறிவிக்கிறாரு, நான் தான் வந்து விதிகளெல்லாம் போட்டேன். இவர் இந்தியன்னு பேர் வச்சுன்னு பாகிஸ்தானியன் மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு, பாகிஸ்தான் அதிபர் மாதிரி. நான் ஒரு ரூல் போட்டேன். என்ன ரூலாம், ஒரு சரணம், ஒரு பல்லவி, ஒரு சரணம், ஒரு பல்லவி, இதுதான் வந்து நான் வந்து பாட விடுவேன் அப்படின்னாரு. ஏன்னு கேட்டால் 1101 பேர், 110 பேர் பேர் கொடுத்துக்கிறாங்க. 5000 மெம்பர் இருக்கும்போது 110 பேர் பேர் கொடுத்தா உனக்கு என்ன குறையுது? அப்படி உனக்கு சிக்கலாக இருந்துச்சுன்னா அசோசியேஷன் ஹால்லேயே ப்ரிலிமினரி காம்படிஷன் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து செலக்டிவாக எக்ஸல் கேண்டிடேட்டை வந்து ஃபைனலிஸ்ட் ஆக்கி இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருந்தீங்கன்னா கேட்குறதுக்கும் நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மூத்த வழக்கறிஞர்கள்லாம் மேடையில் அவமானப்படுத்தாமல் இருக்கும். அதெல்லாம் கரெக்ட். ரூலு போட்டு நீ அதை ஃபாலோ பண்ணியா? மறுபடியும் பாகிஸ்தான் பிரதமர் மாதிரி ஆகிட்டு, இந்தியன் வந்து பாகிஸ்தான் பிரதமராக இருந்து அவர் ஒரு பாட்டு பாட ஆரம்பித்தார். என்ன பாட்டுன்னு அவர் தர ஒரே ஒரு வார்த்தை தான் எங்களுக்கு வந்து வழக்கறிஞர் வழக்கறிஞர்னு சொல்லிட்டு என்ன அது 3/4 மணி நேரம் பாடுறாரு அவர். அவருக்கு ஒரு சட்டம், அவருக்கு ஒரு நியாயம். இது அராஜகம் இல்லை, ரவுடிசம் இது. இதை மற்ற நிர்வாகிகள் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். தலைவர் வந்து அவர் பிறந்த நாளில் வந்து வழக்கறிஞர்கள்லாம் வந்து அவருக்கு மாலை அணிவிச்சுட்டு துண்டு போட்டிருந்தனால அவர் அதில் கவனம் செலுத்திட்டு இருந்தார். செயலாளரும் துணை தலைவர் இருந்தாங்க, மற்ற நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க. அதில் சில அந்த நூலகர் இவங்களுடைய செயல்கள் மிக அருமையாக இருக்குது. மிக அருமையாக செய்து கொண்டிருக்கெல்லாம் வந்து இவர்கிட்ட மல்லு கட்ட முடியல போல. இவர் இஷ்டத்துக்கு விடுறாங்க. இது சரியில்லை, இனிமேல நான் வரப்போகிறது இல்லைன்னு வச்சுங்க. ஆனால் வருங்காலத்தில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து போட்ட உறுப்பினர்களுக்கு விரோதமாக ரவுடித்தனம் பண்ணுறது தப்பு. அது நான் சொல்கிறது தான் கேட்கணும், நான் தான் செய்வேன், அது எல்லாமே அவரே வச்சு. வழக்கறிஞர்கள்லேயே மிக திறமையான கர்நாடக இசை, சங்கீதம், பாட்டுல கைத்தேர்ந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, மூத்த வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள நீங்கள் வந்து நீதிபதிகளாக போட்டிருக்கலாம், போடலை, பரவாயில்ல. என்ன ஆனால் அதுக்காக நான் இப்போ வந்து நீதிபதிகளை நான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள வர வச்சு அசிங்கப்படுத்த முடியாது. வர வச்சு வந்தாங்க, அவங்க கடமையை செஞ்சாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி ஆயிடுச்சு. மஜாவா இனிக்கிற ஏ மஞ்சு மிட்டாயா அந்த பாட்டெலாம் பாட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மூத்த வழக்கறிஞர்கள் டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இது என்ன, அந்த இசையில் வந்து அந்த அடிப்படையாக சில தவறுகள் இருக்குது. அந்த சவுண்ட் மேனேஜ்மெண்ட்டு, சவுண்ட் இன்ஜினியர் மேனேஜ்மெண்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்தார், வந்த உடனே எல்லாம் சரியாச்சு. இதிலெல்லாம் கவனம் செலுத்தலை. என்ன என்னவோ பண்ணிக்கணும் கூத்து, ஒரே காமெடி ஆயிடுச்சு. இப்படியே போச்சா போங்க. எம்ஹெச்ஏ அந்த ஸ்டேஜுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பண்ணிட்டோம். காலை வணக்கம், நன்றி.